கறியே இல்லாத கறி சமையல் பண்ணுறாரு.
கறியே இல்லாத எப்படி கறி சமையல் சமைப்பீங்க?
காய்கறி இல்லாத சமையல். இன்றைக்கி வந்து மட்டனில் வந்து ஒரு PONGAL ஒன்றா PONGAL தான் அரேபிக் ஸ்டைலில்.
அரபிக் ஸ்டைலில் பண்ணுறீங்க.
நம்ம இதிலெல்லாம் பண்ணோம்னா என்ன சொல்லுவாங்க, என்னடா ம ஒரு பொங்கலில் போயிட்டு ஆட்டுக்கறியெல்லாம் சேர்க்குறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க.
மண்ணாங்கட்டி
இது அரேபிக்கில் வந்து ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷுண்ணா இது.
கறி, பச்சை பயிறு, பச்சை அரிசி, உப்பு, பட்டை, நெய், மிளகு, முந்திரி, பட்டரு.
இதுதான் அளவா?
ஆமாம், ஒரு சட்டி.
சேரில் பேக்கை செக் பண்ணுற மாதிரியாப்பா?
ம் அப்புறம் நான் கரெக்டாக எட்டு கிலோ வந்துச்சா? ரெண்டு. அப்படி இங்கே சட்டிக்கு வரணும்ல.
ம், வேறு ஒரு
மஞ்சத்தூள் போடுறோம் மங்களகரமாக. ஒரு அக்கா உன்னுடைய நட்சத்திரம்லாம் கேட்டாங்கடா.
நட்சத்திரமா?
ஆ, உன்னுடைய ராசி, உன் நட்சத்திரம் என்ன?
ஏறு
ராசி நட்சத்திரம்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது.
ம்,
ராசின்னா ராசினா கும்பராசி.
அப்புறம் அதுதான் நட்சத்திரம் தெரியாதா? சட்டியால் பன்னெண்டு சட்டி தண்ணி ஊற்றணும்.
அந்த அளவு கரெக்டாக சொல்லுவா.
ரெண்டு, பதினொன்று.
அஞ்சு கிலோ ஆட்டுக்கறி தண்ணி இல்லாமல் போடுங்க தம்பி.
தண்ணி இல்லைங்கண்ணா, தண்ணி இருந்த வரையும் தானே.
ஸ்பீடாக போடுறா, தெரிக்குது இல்லை.
எங்கன்னா அவனுக்கு சீர் வைக்கிற மாதிரி.
கறி இல்லை, அப்போ PONGAL கறின்னு சொன்னீங்க, இன்னும் வெறும் ஆட்டுக்கறி கொடுக்குறீங்க.
ம்
கறி இல்லைன்னு சொன்னது காய்கறி இல்லைன்னு.
காய்கறி இல்லை,
இதில் ஏதாவது காய்கறி இருக்கா? பச்சை மிளகாய், தக்காளி ஏதாவது பார்த்தா?
எதுவுமே இல்லை.
கல்லுப்புண்ணா.
ம்
ஆமாம் ஆமாம், உங்கள் ரெண்டு பேத்துக்கு நிறையா இருக்குது.
சொல்லு, வெந்து மிதக்குண்ணா.
வெந்து மிதக்கல, அது போட்டாலும் மிதக்கும்.
மிளகு வந்து இதில் பாதி போடுறோன்னா
மயில் கத்துது.
ம்
ம்
மீதி வந்து நம்ம கடைசியாக முந்திரி இதெல்லாம் தாளிக்கும் போது திரும்ப மிளகு போடுவோம்.
போட்டுக்கிறோம்.
இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடலாண்ணா. மூடி வச்சுட்டு முக்கால் வேக்காடு வரைக்கும் நல்லா வேகட்டும்ண்ணா.
ஆ,
ஒரு முக்கால் வேக்காடு வச்சு நல்லா வேகணும்.
இப்போ திறந்து பார்க்கலாமா?
பார்க்கலாங்க.
ம்
ஒரே புகை தான் தெரியுது.
அதாவது மஸ்தான்ஜி, பழைய மஸ்தான்ஜி இப்போ உள்ளக்குள்ளே வந்துட்டாரு. இப்போ அவர் பூதனை உடனே புகெல்லாம் பறந்துடும் பாருங்க.
இந்த வந்துச்சா?
தெரிஞ்சுக்கிட்டே இவர் மஸ்தான்ஜியா? ஏங்கப்பா
செம்ம கொதி கொதிக்குது. இந்த மாதிரி வடிகட்டி எங்கேயாவது பார்த்துருக்கியா?
இந்த பார்த்துட்டுண்ணா.
அப்படியே பாசி பயிர் போடுறோம்.
ஓகேண்ணா, இது ஒரு பத்து நிமிஷம் வச்சாங்க.
அது காலையில் மாட்டியா மாட்டி அப்படியே அறுத்துடும்.
ஆமாண்ணா, இப்போ கறி வந்து முக்கால் வேக்காட்டில் தான் இருக்குண்ணா. இப்போ இந்த பருப்பு கொஞ்சம் வேகணும், ஒரு அரை வேக்காடு வேகணும். ஏன்னா பச்சரிசி யூஸ் பண்ணுறோம். பச்சரிசி சீக்கிரமாக வந்து குழையக்கூடியது.
அதெல்லாம் மோசம்.
அதுக்காக தான் வந்து இப்போ பருப்பு அரை வேக்காடு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரிசி போட்டுக்கலாம்ண்ணா. அரேபியன் நாட்டிலலாம் பார்த்தோம்னா அவங்க கோதுமை ரவையில் தான் பண்ணுறாங்க அதிகமாக. நம்ம நாட்டில் வந்து இப்போ நம்ம கோதுமை ரவையில் கொண்டு போய் கொடுத்தோம்னா சிலர் சாப்பிடுவாங்களா சாப்பிட மாட்டாங்களான்னு தெரியல. அதுக்காக தான் நம்ம அரிசியில் இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டுருக்கோம். இந்த மாதிரி பருப்பு நல்லா வேகணும்ண்ணா.
பருப்பு குழையணும்.
இப்போ தான் அரிசி போடணுண்ணா.
என்ன அரிசின்னு சொல்லிட்டு போடு. முகூர்த்த அரிசி இருக்குது, வாக்கு அரிசி இருக்குது, சாப்பாட்டு அரிசி இருக்குது.
உனக்கு உனக்கு கூட சீக்கிரம் அது நடக்குன்னு நினைக்கிறேன்.
மேடம் மொத்தம் அரிசி போடுறேன்னா எதுக்கு போடுறேன்?
அப்பப்போ கலக்கி விட்டே இருக்கணும்ண்ணா,
அதான் நானும் கேட்க வந்தேன். கிண்டிக்கிட்டே இருக்கணுமா தொடர்ந்து?
கிண்டிக்கிட்டே இருக்கணும்ண்ணா. ஏன்னா பருப்பும் அந்த அரிசியும் வந்து தண்ணி கம்மியாக கம்மியாக அடியில் போய் அடி பிடிக்க வைப்பாங்க. அதுக்காக தான் இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
என்ன சார், அடுத்து என்ன போடுறீங்க?
வெண்ணெண்ணா
வெண்ணெய்.
ம். பொங்கலுக்கெல்லாம் நான் வெட்டி ஆகணும்னு சொல்லிட்டு டால்டா சேர்ப்பாங்க. அந்த டால்டாலாம் சேர்த்தோம்னா நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளவும் தீங்காகுது. அதுக்காக இந்த மாதிரி வெண்ணெய், நெய் இந்த மாதிரி பொருள்கள்லாம் சேர்த்து ரொம்ப கெட்டியாக சாப்பிட்ணுன்ட்டு கிடையாது பொங்கல்லாம். ஓரளவு கொஞ்சம் தண்ணி லைட்டாக தண்ணி மாதிரி இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
நெய் ஊற்றுற மாட்டேன்.
நெய்ன்றீங்க என்ன மாதிரி இருக்குது?
வெயிலில் உருகிடுச்சு.
உங்களுக்கு இவ்வளோ நேரம் வெண்ணெய் உருகாமல் இருந்ததே பெரிய விஷயம்ண்ணா.
பருப்பு, முந்திரி பருப்பு ம் முன்ன போட்டது போட்டாச்சு.
என் மிளகு போட்டு தான் போடணும். ஆனால் சேகரன் அவசரத்தில் போட்டதுனால
இந்த ரெண்டாவது மிளகு போட்டுட்டோம்.
இன்னொன்னா அது வெடிக்க விட்டு போடணும் இல்லையா சார்?
ஆமாண்ணா, மிளகு வந்து வெடிக்கணும்,
மிளகு
வெடிக்கணும்.
அதுக்கப்புறமா முந்திரி போடணும். இப்போ முன்னாடி போட்டோம். ஆனால் ஏன்னா இப்போ முந்திரியோட கலர் மாறிடும். கலர் மாறிச்சுன்னா கசப்பு தன்மை வந்துடும் முந்திரிக்கு.
இப்போ என்ன பண்ண போறீங்க இப்போ?
அவ்வளோ இப்போ எடுத்து இப்போ அதில் கொட்டிட போகிறோம்ண்ணா.
அவ்வளோதான்.
அது கறியுருமா எடுத்துரு.
அது அந்த இது பொங்குது வரணும்.
பண்ணிடலாமா?
எப்போவுமே பொங்கல்லாம் வச்சுட்டுனா முந்திரி திராட்சை நெய்யெல்லாம் ஊற்றி தாளி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விட்டுறணும். காரணம் என்னென்னா நம்ம இறக்கும் போது வந்து அரிசி வெந்திருக்கும், ஆனால் குழஞ்சிருக்காது. ஏன்னா நம்ம அடி பிடிக்குமே அடி பிடிக்குமேன்னு சொல்லிட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். தண்ணி ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
இந்த மாதிரி இறக்கி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கலக்கணும்.
அப்போ அந்த ஹீட்டில் டைட் ஆகிடும்.
எதுக்கு தெரியுமா பஞ்சாமிர்தம் பேர்?
பீஸ் வைக்கலையா?
PONGAL டேஸ்ட்டாக இருக்குண்ணா.
ம்
நம்ம நார்மலாக வீட்டில் கடையில் சாப்பிட்டோம்னா PONGAL ஒரு லெவலாக இருக்கும்.
ம்
அதுவும் இல்லை கறி இல்லாத கறி PONGAL.
கடையிலலாம் கொடுத்தா காசு கொடுத்து சாப்பிட்லாம், இங்கே ஊற்றிட்டு சாப்பிட்றீ.
ம்
அதாவது காய் இல்லாத கறி PONGAL சூப்பராக இருக்குது.
எப்படிண்ணா இருக்கு?
நான் கூட என்னமோ நினச்சேண்ணா, மாஸ்டர் நம்மகிட்ட என்னமோ காட்டா வெத்த காட்டுறாருன்னா காரம் உப்பு இனிப்பு எல்லாம் மஜாவாகிது.
ம் எல்லாம் அரேபியா போன மாதிரி இருக்கா?
அரேபியன் குதிரையிலே போன மாதிரி இருக்குது.
செம்மையாகுதுண்ணா, சூப்பராக இருக்குது.
பொங்கலுக்கும் இந்த சைடிஷுக்கும் அருமையாக இருக்குது. தொக்கு வச்சுருக்காரு இல்லையா, இனிப்பு காரம் எல்லாமே கலந்துருக்கிறதுனால அருமையாக இருக்குது.
எல்லாமே கலந்துருக்கு.
KK food and travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.